எறும்புக்கு நொய் போடுவது நம் பாரம்பரியத்தில் ஒரு புண்ணியமான செயல் எனக் கருதப்படுகிறது. அது சிறிய உயிர்களுக்கும் அன்பு காட்டும் அடையாளமாகும். எறும்புகள் எப்போதும் ஒன்றிணைந்து உழைப்பதற்கான எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. அவற்றுக்கு கொஞ்சம் நொய் போடுவது கருணை மனப்பான்மையை வளர்க்கிறது. இது மனிதனின் தன்மையை உயர்த்தும் ஒரு நல்ல வழக்கம். பரம்பரை வழியாக வந்த இந்த பழக்கம் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை கூட்டும். எறும்புகளுக்கு உணவு அளித்தால் வீட்டில் வளமும் செழிப்பும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. அது வீட்டில் வரும் தெய்வீக அருளின் அடையாளம் என்றும் கருதப்படுகிறது. சிறிய உயிர்களை மதிக்கத் தெரிந்தால் பெரிய வாழ்க்கை நமக்கு தானாக வரும். இதுவே உயிர் உயிரோடு இணைந்திருக்கும் பாசத்தின் சின்னமாகும். அறிவியல் ரீதியாகவும் எறும்புகள் சூழலுக்கு நன்மை செய்யும் உயிர்கள். அவைகளின் இயற்கை வாழ்க்கையை மதிப்பது பசுமையை பாதுகாக்கும் ஒரு வழி. இது பசித்த உயிர்களுக்கு உணவளிக்கும் புண்ணியத்தின் ஒரு பகுதி. எறும்புக்கு நொய் போடுவது கர்ம பலனை நமக்கு சேர்க்கும். அது மனதில் இரக்கத்தை வளர்த்து சாந்தியை அளிக்கும். எறும்புகள் கடின உழைப்பின் சின்னம் என்பதால் அவர்களுக்கு கொடுப்பது உழைப்பின் பலனை நமக்கும் தரும். வீட்டில் அமைதி நிலைக்க உதவும் பழக்கமாகும். தெய்வ வழிபாட்டுக்கு முன்பும் பின்பும் எறும்புகளுக்கு நொய் போடுவது நல்ல அறிகுறி என நம்பப்படுகிறது. சிறு உயிர்களை வாழ வைக்கும் மனிதன் பெரிய வாழ்வை அடைவான் என்ற நம்பிக்கை உண்டு. அன்பும் கருணையும் கொண்ட இந்த செயல் மனித வாழ்வை புண்ணியமாக்கும்.